ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய்க்கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏதேனும் ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரையிலும் மேஷ ராசிக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகமான மாதமாக அமையப்போகுது. ஒரு விஷயந்தான் மேஷராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல கேதுவோடு இணைகிறார். அப்போது ரொம்ப தைரியமான பலசாலியாக இருந்தாலுமே கூட, நான் ரொம்ப தெளிவாக இருந்த சமயம் இப்போ என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது. நான் ரொம்ப தைரியமான ஆள் சாமி, எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி இருந்ததே இல்லை, எங்கள் மனைவி இந்த மாதிரி இருந்ததே இல்லை, எங்கள் அப்பா இந்த மாதிரி இருந்ததே இல்லை, என் பையன் இந்த மாதிரி இருந்ததே இல்லை. இப்போ ஏதோ ஒரு மனக்குழப்பமாக இருக்குது, அல்லது ஒரு மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது, அந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள்.
அதே போல் குடும்ப விஷயங்களில், குடும்ப உறவுகளில் குறிப்பாக உடன் பிறந்தவர்கள், மனைவியோட உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், கணவனோட உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கைகள், சித்தப்பா பெரியப்பா, அத்தைமார்கள், இவர்களோடு வரக்கூடிய அந்த அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய வாக்குவாதங்கள். நல்லா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்திருக்கும், திடீர்னு ஒரு மனக்கசப்பு, இல்லைன்னா ஒரு வாக்குவாதம், இல்லை அண்ணன் வேறு ஏதேனும் தம்பியோ அண்ணனோ ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு அதர்மமான விஷயத்தில், தவறான விஷயத்தில் போகலாம். அதை வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். புரியுதுங்களா? அது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமானதாக இருக்கலாம். அப்போ அது சார்ந்த வாக்குவாதங்கள். அதே போல் குடும்ப உறவுகளில் மெயினாக கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், இவங்க இடத்துல வரக்கூடிய வாக்குவாதங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால், மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு, குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பஞ்சாயத்து கண்டிப்பாக இருக்குது என்பது தான் நிதர்சனமான உண்மை. இன்னொரு விஷயத்திலையும் மேஷராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு கோவிலுக்கு போகிறது, இல்லை வேறு ஏதேனும் மந்திரிக்கிறது, அல்லது வந்து ஏதேனும் மாந்திரீக பரிகாரங்கள் செய்வது, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். மாந்திரீக பரிகாரம், கோவிலுக்கு போகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இல்லை வேறு யாரையாவது நம்புவது, பிறரை நம்புவதை தவிர்க்க வேண்டும் மேஷராசி என்பவர்கள். இல்லை ரொம்ப நல்லவர் அவர், எனக்கு இத்தனை வருஷமாக தெரியும், அவர் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார், நியாயமானவர் அப்படின்னு அடுத்தவர்களை நம்புவதை மேக்சிமம் நீங்கள் தவிர்க்க வேண்டும் மேஷராசி என்பவர்களே. ஏன்னா நம்பிக்கெட்டவர்கள் தான் அதிகம் மேஷராசியை பொறுத்தவரையிலும். இவர் நிச்சயமாக நம்மளை, நீங்கள் யாரை வந்து அதிகமாக ட்ரஸ்ட்டு வைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறுவாங்க. இதை உங்கள் வாழ்க்கையில் ஸ்பெசிஃபிக்காக மேஷராசி அன்பர்களுக்கு இது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். அதே போல் வியாபாரம் போன்ற விஷயங்களில், வருமானம், தொழில் சாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. குறிப்பாக நீங்கள் செய்து கொண்டு வரக்கூடிய தொழிலில் ஏதேனும் குழப்பங்கள், குற்றங்கள் இருக்குமேயானால், எனக்கு ப்ராஃபிட்டே கிடைக்கல சாமி, லாபமே கிடைக்கல, நல்லா பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருந்தது, இப்போ பிஸ்னஸ் சரியாக நடக்க மாட்டேங்குது, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் ஆர்டர் எல்லாமே நல்லா இருக்குது, வர வேண்டிய காசு வரலை, ரொட்டேஷன் இல்லை, ஃபண்டு லாக்காக இருக்குது, இப்போ அடுத்து அடுத்து ஆர்டர்ஸ் இருக்குது, செய்யறதுக்கு பணம் இல்லை, இந்த மாதிரி தொழில் துறைகளில் பிஸ்னஸில் உங்களுக்கு ஏதேனும் ஃபண்டு டிமாண்ட், தொழில் பிஸ்னஸ் லாக் ஆகி இருக்குமே ஆனால், குறிப்பாக பிஸ்னஸ் நல்ல முறையில் நடந்து சிறப்பான முறையில் பிஸ்னஸ் இருந்து அதை கண்டினியூ பண்ண முடியல சாமி, அல்லது இப்போது சடன் பீரியடாக கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், நீங்கள் வந்து கம்பெனியாக இருக்கலாம், சின்ன சின்ன கம்பெனிகள், அதாவது ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், small scale industries, job work பண்ணக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், பெரிய தொழிற்சாலைகளாக வச்சு செய்யக்கூடியவர்கள், கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்த, மெ மெயினாக அந்த பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைகள் அதெல்லாம் வச்சு அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, கலைத்துறையை சார்ந்தவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மளிகை விவசாயம் சார்ந்த பொருட்கள், சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடைகள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் வாக்குவாதங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால், பேங்க்கு லோன் கட்டணும், பேங்க்கு இஎம்ஐ கட்டணும், அல்லது ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த லோன் கிடைக்குமா, இல்லை அதில் வந்து ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்குது, சி அந்த மாதிரியான ஒரு வாக்குவாதங்கள், வாங்கின கடனை கட்ட முடியல கேட்குறாங்க, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அது எந்த மாதிரியான ட்ரபுளாக இருந்தாலும் நிச்சயமாக அதை சரி பண்ண முடியும். அதற்கான வழிமுறைகள் உள்ளது, பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அதுக்குன்னு வழிபாட்டு முறைகள் உள்ளன. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஏன் இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஒரு லாக் பீரியட் வந்தது, அது இன்னும் எத்தனை நாளைக்கு கண்டினியூ ஆகும், இதை நாம் உள்ளே போனால் ஜெயிக்க முடியுமா, இல்லை அதுக்கு சொல்யூஷன் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், ஜாபை பொறுத்தவரையிலும் ஜாப் கேரண்டி உண்டு. வேலை செய்கிற இடத்துல முதல்ல வேலையை காப்பாற்றிக்கணும். நான் பொதுவாக என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் அறிவுரை சொல்வது உண்டு. என்னென்னா, என்னை கேட்காம வேலையை விடாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் அடிக்கடி சொல்வது உண்டு. அதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். வேலை செய்கிற இடத்துல நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கலாம். உங்களை டிபார்ட்மெண்ட் மாற்றலாம், டீ ப்ரமோஷன் பண்ணலாம், அல்லது உங்களை ஒரு மட்டம் தட்டலாம், இன்சல்ட் பண்ணலாம், அல்லது உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஜாப் ரிலேட்டடாக உங்களை வந்து ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி கொண்டு போகலாம். இல்லை உங்கள் உழைப்பு, நீங்கள் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அதை கூட அவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம். சி ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறை தான், வெளியில் போடா அப்படின்னு சொல்லாமல் வேறு ஏதோ ஒரு மறைமுகமாக சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குனாலுமே கூட எந்த சூழ்நிலையிலையும் வேலையை மட்டும் விட்டுடக்கூடாது மேஷராசி அன்பர்களே. அப்போ நான் என்ன சாமி பண்ணுறது, எனக்கு வேலை முக்கியம், இதே மாதிரி இருந்தால் எனக்கு மன உளைச்சலாக இருக்கே, இப்போ நான் வெளியில் போனால் எனக்கு வேலை கிடைக்குமா, அல்லது இங்கே இருந்தால் நம்ம சுச்சுவேஷன் சரி பண்ணிக்க முடியுமா, உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் மேனேஜரோ அல்லது யாரோ ஒருத்தர் உங்களை வந்து ட்ரபுள் பண்ணுறாங்க, அப்போ வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இந்த வேலையை காப்பாற்றிக்க வேண்டும் மேஷராசி அன்பர்களே. அப்படி இந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், அது முடியுமா முடியாதா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் அதுவும் எடுத்துக்காட்டும். அப்போ வேலை விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல தான் புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு சூரியன் தொடர்பு, குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோகம் உள்ளது. உங்களுக்கு வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள், அவப்பெயர்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசி என்பவர்களே, நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன கேள்வி? திருமணமா, அல்லது உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமா, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா, பயமா, இல்லை செய்வினை கோளாறு, சொத்து பிரச்சனைகள், ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் அதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.